செல்வங்கள் நிறைந்த லட்சுமி தெய்வமானவள் சண்டைகள் இல்லாத வீட்டில் தங்குவாங்க அப்படிங்கிறது ரொம்பவுமே உண்மையான விஷயம். ஏன்னா இதுக்கு வந்து ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு பெரிய பணக்காரராக இருந்த வியாபாரியின் வீட்டில் எந்தவித செல்வத்துக்கும் பஞ்சம் அப்படிங்கிறது இல்லாமல் இருந்துச்சு. ஒரு நாள் அந்த வியாபாரியோட கனவுல மகாலட்சுமி தோன்றி, நீயும் உன்னோட முன்னோர்களும் செஞ்சுள்ள புண்ணியங்களின் காரணமாக நான் இது வரைக்கும் உன்னோட வீட்டில் தங்கியிருந்தேன். நீ செஞ்சிருந்த புண்ணியம் எல்லாமே இப்போ தீர்ந்துருச்சு. அதனால ஏதாவது வரம் வேண்டுமானா கேளு, ஆனால் என்னை இங்கேயே தங்கியிருக்க வேணுங்கிற மரத்தை மட்டும் கேட்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. உடனே அந்த பணக்காரன் மகாலட்சுமி கிட்ட என்ன வரம் கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட ஆலோசனை கேட்டார். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான ஆலோசனை கூறினாங்க. ஆனால் அந்த ஆலோசனைகள் எல்லாமே செல்வம் தொடர்பாகவே இருந்துச்சு. அந்த நேரத்தில் ம பணக்காரனோட மகள் சொல்கிறாங்க, அப்பா நம்ம கடவுள்கிட்ட பொருளாக வரம் வேணும்னு கேட்டாங்க கேட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த பொருள் நாளைக்கு நம்மளை விட்டு போயிடலாம். ஆனால் நம்ம விட்டு போகாமல் இருக்கிற சண்டைகள் இல்லாத அன்பு நிறைஞ்சிருக்கிற நம்ம அனைவரோட சந்தோஷம் மகிழ்ச்சியை கேளுங்க அப்படின்னு சொல்லி கூறுனாங்க. அதே மாதிரி அவங்களும் அந்த வியாபாரியும் மகாலட்சுமி கிட்ட அந்த வரத்தை கேட்குறாங்க. அதுக்கு கடவுள் சண்டைகள் இல்லாத அன்பு நிறைந்த வீட்டிலையே நான் இருப்பேன் அப்படிங்கிறது என்னோட குறிக்கோள். அதனால அந்த வரத்தை கேட்டு மறுபடியும் உன்னோட வீட்டில் என்னை இருக்க வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி சொல்கிறாங்க. இதன் மூலம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சண்டைகள் இல்லாத வீட்டில் மகாலட்சுமி குடிகொள்ளுவாள் அப்படிங்கிறது ரொம்பவுமே உண்மையான ஒரு விஷயமா இருக்குது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.